மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் நம்ம காது கிழிய கத்தும் கிண்ணி கோழிகளை வாங்கிட்டு வந்து அமைதியா இருக்கும் நம்ம தோட்டத்துல மற்ற நாட்டு கோழிகளோட சேர்த்து வளர்க்கணும்னு சிலருக்கு ஆசை. அது சாத்தியமா? வாய்ப்பே இல்லை. ஆனா அதுக்கு ஒரு வழியும் இருக்கு. அப்படி ஒரு அதிசயம் நடக்கணும்னா பிளான் பண்ணி பண்ணணும். கிண்ணி கோழிங்க நம்ம வீட்டு தோட்டத்துல வளர்க்கும் கோழிகளோட நல்ல முறையில வளர்க்கலாம். ஆனா அதுக்கு நாம ஒரு திட்டம் ஓடணும். நம்ம வீட்டு தோட்டத்துல கொஞ்சம் கோழிகளை வளர்க்குறோம்னு வைங்க, அதுங்க கூட கொஞ்சம் கிண்ணி கோழிகளையும் கொண்டு வந்து விட்டு பாருங்க, வேடிக்கையா இருக்கும். கிண்ணி கோழிங்க நம்ம வளர்க்கும் கோழிங்க மாதிரி இல்லை, கோழிகளை வளர்த்து பழக்கிற மாதிரி. இதுகளையும் பழக்கிடலாம்னு நினைச்சு கூட பாத்துறாதீங்க, அது அவ்வளோ சுலபமே இல்லை. ஏன்னா வீடுகளில் வளர்க்கும் பறவைங்க இல்லை, அதுங்க காட்டுல வாழும் பறவைங்க. நம்ம சட்ட திட்டங்களுக்கெல்லாம் அடிபணியாது. அப்படியே கிண்ணி கோழிகளை நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கும் கோழிகளோட சேர்த்து விட்டுடலாம், அது மாட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அப்படி ஏதாவது பண்ணிட்டா மறந்துட வேண்டியதுதான். ஓடி போனா திரும்ப வராது. செலவு செஞ்சு வாங்கிட்டு வந்ததெல்லாம் வீண் தான். ஒரு விஷயம் நான் தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம தோட்டத்துல வளர்க்கும் கோழிகள் மாதிரி இதுகளையும் அடைச்சி வச்சு தீவனம் போட்டு வளர்க்கணும்னு நினைச்சா அது நடைமுறைக்கு ஒத்து வராது. காரணம், பெரும்பாலும் அதுங்க வெளியே அலைஞ்சு திரிஞ்சு உணவை தேடி சாப்பிடணும்னு தான் விரும்புது. அதுங்க நாம வளர்க்கும் கோழிங்க மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமானது. ஃபர்ஸ்ட் அதுனா ரொம்ப காட்டுத்தனமானதுங்க. என்னதான் அதுகளை வீட்டில் வளர்த்தாலும் அதுங்க காட்டில் வசிக்கிற மாதிரி தான் செயல்படும். ரொம்ப சுத்தி திரிய ஆசைப்படும், ரொம்ப உயரமா பறக்கணும்னு நினைக்கும். அதுங்க அதுங்களாவே இதுக்கு ஆசைப்படும். அதுங்களாவேனா புரியுதுங்களா? அதுங்க போடும் சத்தத்தை தான் சொல்றேன், தாங்க முடியாது. வானத்துல ஃப்ளைட்டு போனாலும் கத்த ஆரம்பிச்சிடும். ரெண்டு தெருவுக்கு அப்பால ஒரு நாய் குறைச்சாலும் இங்க இருந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஏங்க, உங்க வீட்டு மரத்துல இருந்து ஒரு இலை கீழே விழுந்தாலும் கூட கத்த ஆரம்பிச்சிடுங்க. நம்ம பக்கத்து வீட்டுல நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு நாம வேண்டப்படாதவங்களா ஆயிடலாம். ரோடு கிராஸ் பண்ணும்போது கண்மூடித்தனமா ஓடும், வண்டியில் அடிபட்டு சாவும், மரக்கிளைகள்ல ஏறி தூங்க ஆசைப்படும். அங்க இருக்க ஆந்தைங்க அதுகளை பதம் பார்க்கும். இதனால இது இந்த நாம வளர்க்கும் கோழிகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த கிண்ணி கோழிங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதுகளை கொண்டு வந்து விடும் கூட்டில் நாம ஏற்கனவே ஒரு சேவல் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்க. ஆண் கிண்ணி கோழி ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கும். ஒன்று அந்த சேவலை கூண்டை விட்டு வெளியே ஓடுற அளவுக்கு துரத்திக்கிட்டே இருக்கும். இல்லைனா அதோட எப்பவுமே சண்டையிலேயே இருக்கும். சேவலுக்கு வச்ச இறைய இது திருடி சாப்பிடும். மற்ற பறவைகளோட ஒன்னா இருக்கவும் பிடிக்காது, ஷேர் பண்ணிக்கவும் பிடிக்காது. எப்பவுமே தலைவராகவே இருக்கணும்னு நினைக்கோங்க. குறிப்பா சொல்லணும்னா மற்ற கோழிங்க மத்தியில அதுங்களோட ஆட்சி அதிகாரம் தான் ஓங்கி இருக்கணும்னு நினைக்கும். சில சமயங்கள்ல ஆண் கிண்ணி கோழிங்க நாம ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாட்டு பெட்டை கோழிகளோட இணைஞ்சு முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க செய்யும். அந்த கோழி குஞ்சுங்க மலட்டுத்தன்மை உள்ளதா இருக்கும். அப்படி கலப்பினம் பெருக்கம் இஷ்டம் இல்லைன்னா பெட்டை கிண்ணி கோழிகளை மட்டும் வாங்கிட்டு வந்து கோழிகளோட சேர்த்து வளர்க்கலாம். சில சமயங்கள்ல ஆண் கிண்ணி கோழிங்க இல்லாமலேயே பெட்டை கிண்ணி கோழிங்க முட்டையிடும். அதுக்கு காரணம் அக்கம் பக்கத்துல திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சேவல் மைனர் குஞ்சுங்க தான். நாம நாட்டு கோழிகளையும் சேவல்களையும் வளர்க்கும் போது சின்னதாக ஒரு வேலி போட்டுட்டா போதும், அதை தாண்டி போவாது, அதுக்குள்ளேயே அடப்பட்டு இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட வேலியெல்லாம் இந்த கிண்ணி கோழிக்கிட்ட வேலைக்கு ஆகாது. ஒரு தடவை தாவிச்சுன்னா தரையில கால் வைக்காம 500 அடி வரைக்கும் பறந்து போகும். அதுங்க வெளியே பறந்து போகணும்னு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அதை நிறைவேற்றாம விடாது. அதனால வேலி போட்டு அடைச்சி வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை மறந்துடுங்க. சரி, கிண்ணி கோழிகளும் நம்ம வீட்டு தோட்டத்து கோழிகளும் ஒன்றா வளர்க்க வேற வழியே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. சொல்கிறேன் கேளுங்க. கிண்ணி கோழிகளை நாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் கோழிங்க மத்தியில் கொண்டு வந்து அப்படியே விடுறதுக்கு பதிலாக கிண்ணி கோழியை வாங்கும்போது அதை குஞ்சு பருவத்திலேயே வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு தோட்டத்து கோழி குஞ்சுகளோட சேர்த்து விட்டுடணும். அப்படி விடுறதால சகோதர சகோதரிங்க மாதிரி ஒன்னா வளர்ந்து கோழி குடும்பத்துல ஒரு பகுதியா பழக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த கிண்ணி கோழி குஞ்சுங்களை வெளியே விடணும்னு தோணும் போது ஒன்னே ஒன்றை மட்டும் கூண்டிலிருந்து வெளியே விட்டு பார்க்கலாம். அது சுத்தி சுத்தி வந்து அதோட சகாக்கள் கூண்டில் இருக்கிறத பார்த்துட்டு அதுதான் நம்மளோட வீடுன்னு அதை உணர வைக்கணும். அடுத்த நாடு 2 குஞ்சுகளை வெளியே விடலாம். மெதுவா அந்த இடம்தான் அவங்களோட வீடு அப்படின்னு அதுங்க தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சுக்கும். அதுங்க இருக்கும் கூண்டை சுத்தமாகவும் அதுங்க வசிக்கும் தகுந்த இடமாவும் வைக்கணும். ரெண்டாவது, அதுங்க விரும்பி சாப்பிடும் இறைய கொடுக்கணும். அதுங்களோட கொஞ்சம் நேரத்தையும் நாம செலவிடணும். இப்படி செஞ்சா அதுகளும் மகிழ்ச்சியா இருக்கும். ஆரம்பத்திலிருந்தே கிண்ணி கோழிகளை பர்மனண்டா ஒரே கூண்டில் வளர்க்குற மாதிரி பார்த்துக்கணும். அதுகளோட இருப்பிடத்தை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சா அது வெளியே திரிய போய் திரும்பி வராமலேயே போயிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கிண்ணி கோழிகளை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அதுகளை குஞ்சுகளா இருக்கும்போதே வாங்கிட்டு வந்து கோழி குஞ்சுகளோட சேர்த்து வளர்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது, எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கூண்டிலிருந்து திறந்து விடாம ஒரு நாளைக்கு ஒன்று, ரெண்டாவது நாளைக்கு 2 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதால அதுங்க இருக்கும் இருப்பிடத்தை அதுங்க மனசுல பதிய வச்சு அதுதான் நம்ம இருப்பிடம் அப்படின்னு தெரிஞ்சிக்க உதவும். எவ்வளவுதான் அதுங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாலும் அது ஒரு நாளைக்கு பறந்து போக வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் நீங்க தயாரா இருக்கணும். ரொம்ப நாள் முயற்சிக்கு தயாரா இருங்க. அதுகளுக்கும் நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும்னா நேரமும் பொறுமையும் விடாமுயற்சியும் உங்களுக்கு அவசியம் வேணும். நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னா வார கணக்குல தினமும் முயற்சி செஞ்சு பார்க்கணும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதுங்க பறந்து ஓடவே பார்த்ததுன்னா பக்கத்துல ஒரு காடு ஏதாவது இருந்தா விட்டுருங்க, பாவம் பறந்து போகட்டும். அப்படி காடுன்னு எதுவும் இல்லைன்னா திருநாயோ பூனையோ அதை ருசி பார்க்கும். அதுங்க கிட்ட இருந்து உங்க கிண்ணி கோழிகளை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுகளோட ரெக்கையில இருக்கக்கூடிய இறகுகளை அப்பப்போ நறுக்கி விடுங்க. சரி, அப்போ இவங்க எதுக்கு தான் லாய்கி அப்படின்னு கேட்கலாம். இவ்வளோ போராடி அந்த கிண்ணி கோழிகளை வளர்க்கணும்னு அப்படி என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வியும் உங்க மனசுல எழலாம். அதுங்க ஒரு அற்புதமான வேட்டைக்காரங்க. வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பூச்சிங்க, சின்ன சின்ன பாம்புங்க, எலிங்க, இதுங்களெல்லாம் நம்ம வீட்டை நெருங்க விடாது. அதனால அதுங்க என்னதான் சத்தம் போட்டாலும் கொஞ்சம் முட்டாள்தனமான பறவைகளா இருந்தாலும் நம்ம தோட்டத்தை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்க உதவும். சின்ன சின்ன ரெக்க முளைச்ச பூச்சி கட்டுப்பாட்டு பணியாளர்கள் மாதிரி கிண்ணி கோழியில பாதுகாப்பா வீட்லயே அடைச்சி வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் உழைக்கணும், கொஞ்சம் பிளான் பண்ணி செய்யணும், அவ்வளவுதான். அது இருக்கும் கூண்டை அடிக்கடி சுத்தப்படுத்தி சுகாதாரமாக வச்சுக்கோங்க. கூண்டுக்குள்ளே ஒரு சின்ன சோலார் லைட் செட் பண்ணிவிடுங்க. இருட்டுனதுக்கு அப்புறம் அது மறுபடியும் கூண்டுக்குள்ளே வர்றதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். அதுங்களை கூண்டுக்குள்ளே திரும்ப வரவழைக்கிற மாதிரி கூண்டுக்குள்ளே அதுக்கு பிடிச்ச தானியங்களை போட்டு வைங்க. அதுங்களுக்கு சரியான தீவனத்தை கொடுங்க. சில பேர் இருக்காங்க, இதை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன். அவங்க கிண்ணி கோழிகளை குஞ்சு பருவத்திலேயே வாங்கி வந்து மற்ற நாட்டு கோழி குஞ்சுகளோட இல்லை பிராய்லர் கோழி குஞ்சுகளோட சேர்த்து வளர்க்குறாங்க. மெல்லமாக அதுங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுங்களோட வீடு இதுதான் அப்படிங்கிறத புரிய வைக்க கொஞ்சம் நேரத்தையும் செலவு பண்ணுறாங்க. பொறுமை முக்கியம். நல்ல உணவு கொடுத்து அதுங்களை அங்கேயே இருக்க ஆசையை தோண்டணும். கொஞ்சம் திட்டமிடலும் வேணும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுங்களுக்கு ஒத்துமையாக அதுங்களோட கூண்டை ஷேர் பண்ணிக்கும். நமக்கும் வந்து டென்ஷன் இருக்காது. ஆனால் கொஞ்சம் பேர் இருக்காங்க, கிண்ணி கோழியெல்லாம் சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால இதெல்லாம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஒன்று கிண்ணி கோழியை அவங்கள விட்டு பறந்து போயிடும். இல்லைன்னா அவங்களே கூண்டை திறந்து எங்கேயாவது ஓடி போய் தொலையட்டும்னு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு சில பேர் விரக்தியோட விளிம்புக்கே போயிடுவாங்க. இப்போ காட்டு முயல் நம்ம வயல்வெளிக்கு சில சமயங்களில் வந்துடும். அது நாம வீட்டில் வளர்க்கும் முயல் குட்டியோட அதையும் சேர்த்து வளர்க்கணும்னு நினைச்சா அப்படிதான் இதுவும். நாம் எவ்வளோ நேரம் செலவிடுறோம், அதை எந்த அளவுக்கு கவனிக்கிறோம், அதுகளோட எவ்வளோ அன்போடு இருக்கோம், எவ்வளோ பொறுமையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்க.